அன்புள்ளம் கொண்ட தனுராசி அன்பர்களே, இந்த வாரம் ஜூலை 7லேருந்து ஜூலை 13 வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். தொழிலில் வந்து புதிய வாய்ப்பு உங்களுக்கு காத்துக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே போட்ட எஃபர்ட்ஸ்க்கெல்லாம் இப்போ நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் இப்போ மேல் மட்டத்தில் உள்ளவங்களை சந்திக்கிறது, வேலை தொடர்பாக நீங்கள் பயணங்கள் போகிறது, அரசு சார்ந்த கவர்மெண்ட் சார்ந்த வேலை வாய்ப்புகளை வந்து தேடுறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் நல்லா இருக்குது. எதிர்பாராத வருமானம் வரும். புது பொருட்கள் வாங்கிறதுக்கான யோகம் இருக்குது. கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துருங்க. குடும்பத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு நல்ல உற்சாகமாக இருக்கும். குடும்ப நிகழ்ச்சிகள், குடும்பத்தில் உறவினர்கள் சந்திக்கிறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பொதுவாக வந்து திருமண முயற்சிகள் வந்து ஒரு சில பேருக்கு நிச்சயமாக வந்து நிச்சயம் ஆகிறதுக்கு இந்த வாரத்தில் வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சோம்பேறித்தனம் இருக்கும், கொஞ்சம் தலைவலி இருக்கும், தூக்கம் வராமல் இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து உடற்பயிற்சி பண்ணுங்கள், நிறையா தண்ணி குடிங்க, இதெல்லாம் ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை குரு பகவானை வணங்குறது, ஓம் குரவே நமஹா அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. இந்த வாரம் வியாழக்கிழமை உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு, கல்வி, செல்வம் எல்லாத்துக்குமே நல்ல நாளாக இருக்குது இந்த வாரம் வியாழக்கிழமை. நன்றி.